Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
விக்னேஷ் தன்னோட அம்மாவுக்கு தவறான சிகிச்சை அரசு மருத்துவர் பாலாஜி கொடுத்ததாக சொல்லி அவரை கத்தியால குத்திருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விக்னேஷ் அவங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் நோய் வந்திருக்கு. அதுக்காக guindy கலைஞர் இப்ப புதுசா கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் போது இந்த கீமோதெரப்பியை வந்து மருத்துவர் பாலாஜி கொடுத்துருக்கிறதுனால அதனால அவங்க அம்மாவுக்கு வந்து லங்ஸ் பாதிக்கப்பட்டு உடல்நிலை ரொம்ப மோசமாயிருக்கு. ஏன் இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் தவறா கொடுக்கணுங்கிற கோபத்துல புதன்கிழமை அன்னைக்கு விக்னேஷ் வந்து அரசு மருத்துவரை கத்தியால குத்திட்டு ஓடி இருக்காரு. இது எப்படி பாக்குறது?
தவறு தான். தவறுன்னா இது மிக மோசமான தவறு. இதுல 2 தவறு இருக்குது. முதல்ல குத்துனது, அது வந்து கண்டிக்கத்தக்க தவறு. அதனால தான் அவர் மீது வந்து கொலை வழக்கெல்லாம் பதியப்பட்டு ஜெயிலில் இப்போ இருக்கிறாரு. இரண்டாவதாக இந்த கீமோதெரபி கொடுத்தாங்க, அது தவறாக கொடுத்துருக்காங்க, அதனால தான் லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு அசம்ஷனை மேக் பண்றாரு இல்லையா இந்த விக்னேஷ் தரப்பினர். அது மிகப்பெரிய தவறு.
இல்லைங்க, அவர் வந்து கத்தியால குத்துனது வந்து தவறு அப்படிங்கனாலுமே கூட அவரோட அம்மாவோட நிலைமையில, அதாவது அவர் அம்மாவுக்கு ஒரு மகனா நீங்க நினைச்சு பாருங்க, உங்க அம்மாவுக்கு இந்த நிலைமைனா எப்படி அப்படிதானே விக்னேஷோடைய தம்பி தரப்புல இருந்து கேக்குறாங்க. எங்க அம்மா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாங்க வந்து ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ பெரிய பணக்காரங்க இல்ல மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாம் பிரைவேட்ல போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறதே வந்து சாதாரண மக்கள் தான், ஓரளவுக்கு லோயர் மிடில் கிளாஸ் ஏழை மக்கள் தான் போறாங்க. அப்படி இருக்கும் போது இங்க ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி போறதை விட இங்கதான் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும்னு போறதுதான் நம்ம வந்து அதிகம். அந்த சமயத்துல அரசு தானே அது வந்து அரசும் அரசு மருத்துவர்கள் தானே அதுல கவனமா எடுத்து நோயாளிகளை வந்து பார்க்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சூழல்ல வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்றதோ இல்ல இந்த மாதிரி அவங்களை அலட்சியமா நடத்துறதோ இதெல்லாம் அவங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ண தானே செய்யும்.
கோபத்தை உண்டு பண்ணலாங்க. நீங்கள் எல்லா மனிதர்களுக்கும் கோபம் வரும், டாக்டருக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் வரும். ஆனால் அதற்காக கத்தியால் குத்துவது சரியாங்கிறத முதல்ல சொல்லுங்க.
அவரோட அந்த தாய்க்கு மகனா நினைச்சு பாருங்கன்னு தான் நான் சொல்றேன். அப்படிதான் வந்து விக்னேஷ் தரப்புல இருந்து சொல்றாங்க.
இப்போ
அப்படி நம்ம நினைச்சு பார்க்கணும் இல்லையா?
இல்லை, இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவங்க கூட்டு குடும்பமாக இருக்காங்க. மாமியாரோ அவங்க வந்து சமைச்சு கொடுக்குறாங்க, அந்த உணவை வந்து குழந்தைக்கு ஊட்டுறாங்க. அதனால குழந்தைக்கு வந்து வயிற்றுப்போக்கு வந்துடுது. தாயை குத்திடுவீங்களா?
இல்ல, அப்படி குத்த முடியாது.
குத்த முடியாது இல்லையா? என் தாய் வந்து அதை விரும்பி செஞ்சாங்களா?
இது இருந்தாலும் அரசு மருத்துவமனையை கொஞ்சம் நம்ம கணக்குல கொள்ள தானே செய்யணும். இப்ப டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனோம்னா கரெக்டா 5 மணிக்குனா 5 மணிக்கு டாக்டர் வந்துருவாங்க. ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம வந்து நம்ம நோயை பத்தி சொல்லலாம், அவங்களும் நம்மளுக்கு வந்து விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா அரசு மருத்துவமனையில அப்படி கிடையாது. காலையில 10 மணிக்கு டாக்டர் வர்றதா சொல்லுவாங்க, ஆனா டாக்டர்ஸ் வரவே மாட்டாங்க. நம்ம வந்து ரொம்ப நேரமா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமா காக்கணும். சப்போஸ் ஒரு ஸ்கேனோ இல்ல ஏதோ ஒண்ணு எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அரசு மருத்துவமனைக்குள்ளேயே ஸ்கேன் சென்டர் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்கேன் சென்டருக்கும் வந்து பதிவு பண்ணிட்டு போங்க, ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கு, நாளைக்கு தான் எடுக்க முடியும்னுவாங்க. சில சமயம் வந்து ஸ்கேன் மிஷின் வந்து ஒர்க் ஆகல, அதனால வெளியில எடுத்துட்டு வந்துருங்க. இப்படி எல்லாம் வந்து ஏகப்பட்ட மன உளைச்சலை வந்து நோயாளிகளுக்கு தராங்க இல்லையா? ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஒரு சுகாதாரமா இருக்கிறது இல்ல.
தனியார் வந்து மேம்பட்டு இருக்கு, அரசு வந்து மேம்பட்டு இல்லை. இதுதான் அடிப்படையில் இல்லையா?
ஆமா,
நான் இன்னொன்று கேட்குறேன், தனியார் மருத்துவமனைக்கு நீங்கள் 5 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க, டாக்டர் போறீங்க, அந்த நேரத்துக்கு டாக்டர் இருக்கிறாரு, ஓகேவா? 4:30க்கு நீங்கள் போங்க.
4:30க்கு போனா இருக்க மாட்டாருங்க. ஆனா கரெக்டா அந்த நான் ஏங்க 4:30க்கு போனோம், அவங்கதான் டைம் வந்து அவங்க பிக்ஸ் பண்ணி குடுக்குறாங்களே.
சரி
இப்போ தனியாருக்கு 5:30க்கு போனா இருப்பாரு, ஏன் பார்க்க மாட்டாங்க?
சரி, 5:30க்கு போங்க, உங்களை பார்ப்பாங்களா?
இல்ல ஷெட்யூல்டு மிஸ் ஆனா பார்க்க மாட்டாங்க. ஆனா இப்ப நம்ம கேள்வி என்னன்னாங்க, இப்ப தனியார்
இப்போ இருங்க, இப்போ இதே பார்ப்போம். அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் காலையில் 4:30க்கு போறீங்க, அப்பாயின்மெண்ட் எதுவும் வாங்கல,
இருக்க மாட்டாங்க டாக்டர்ஸ்.
ஆனால் வெளியில இப்போ தள்ளுவாங்களா?
இல்ல அது தள்ள மாட்டாங்க,
சாயங்காலம் 4:30க்கு போறீங்க.
அதெல்லாம் தள்ள மாட்டாங்க, இருப்பாங்க. ஆனா டாக்டர்ஸ் பார்க்காம நர்சஸ் மட்டும் நம்மள வந்து அட்டன் பண்ணா எப்படிங்க? அது நர்ஸை கூட
அரசையும் தனியாரையும் கம்பேர் பண்ணுவது முதல்ல தவறு. தனியார் வந்து லாப நோக்கில் செயல்படுறாங்க, அரசு லாப நோக்கில் செயல்படலை.
சரிங்க, அரசு லாப நோக்குல செயல்படல அப்படிங்கிறதுக்காக மக்கள் அலட்சியமா நடத்தலாமா? டாக்டர்ஸ்ல இருந்து நர்சஸ்ல இருந்து வார்ட் பாய்ல இருந்து மக்களை ஒரு கிள்ளிக்கிரையா தானே நடத்துறாங்க. அவங்க மக்களை வந்து பேசுறதும் ஏசுறதும் எவ்வளவு ஒரு மோசமா நடந்துக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, குழந்தை பெத்துட்டு வருவாங்கங்க. குழந்தை பெத்துட்டு வரது அந்த வலி துடிக்கிறதுல கூட கத்தக்கூடாது, என்ன இப்பதான் புதுசா பெத்துக்கிறியா அப்படியா இப்படியான்ட்டு மோசமான வார்த்தைகள்ல நர்சஸ் பேசுறதும், அதுக்கப்புறம் அட்மிட் பண்றதும், அப்புறம் டாக்டர்ஸ் வந்து அந்த வந்து பார்க்கும் போது வந்து சும்மா ஏதோ வந்து அந்த டைம்ல மட்டும் அது வந்து பார்த்துட்டு அப்படியே போறதும், இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஏழ்மை நிலையில இருக்கிறதுனால
இப்படி மட்டும்தான் இருக்கா? இது இல்லாம வேற டாக்டரே இல்லையா?
இருக்காங்க. அப்படி அப்படி சொல்ல முடியாது.
இருக்காங்க இல்லையா? அப்ப எப்படி பொதுவுல மனிதர்கள் வெவ்வேறு வகையினராக இருப்பாங்களோ அது போன்று டாக்டர்களும் நர்ஸுகளும் வெவ்வேறு வகையினராக இருக்கிறாங்க. நீங்க பொதுமைப்படுத்தக்கூடாது முதல்ல, இல்லையா? பொதுமைப்படுத்துவது தான் தவறு. பொதுமைப்படுத்திட்டு இந்த குற்றத்தை எல்லா டாக்டரும் பண்ணுவாங்க, அதனால நான் கொன்றுவேன் அப்படின்னா எப்படி? குத்திடுவேன்னா எப்படி?
இல்ல, குத்துறது வந்து தவறுதான், அது யாரும் நாங்க சரின்னு சொல்லல. ஆனா குத்தப்பட்ட மனநிலை இருக்கு இல்லையா?
இல்ல ஆனான்னு இருக்கு இல்லையா, இந்த குத்தப்பட்ட மனநிலை ஆனால் அப்படின்னு சொல்றீங்களா, இதுவே ஒரு பெரிய ரிஸ்கானது.
இல்லைங்க.
யாருக்கு ரிஸ்கானதுன்னா இந்திய சமூகத்துக்கே ரிஸ்கானது. மருத்துவத்தையே அது பாதிக்கும், ஒட்டுமொத்த மருத்துவத்தை பாதிக்கும். நீங்க வந்து டாக்டர் பேஷியன்ட் இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, இந்த ரிலேஷன்ஷிப் தான் நோயை குணப்படுத்தும். இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ட்ரஸ்டா மாறும். ஒரு நோயாளி ஒரு டாக்டர்கிட்ட போறாங்க, போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும். சிம்டம்ஸ், அந்த சிம்டம்ஸை டாக்டர் கேட்பாங்க. கேட்டு இந்த சிம்டம்ஸ் உண்மைன்னு நம்பணும் டாக்டர். நம்பி இந்த சிம்டம்ஸ்னா இப்போ இந்த நோயாக இருக்கலாம்னு அவங்க ஒரு கெஸ் பண்ணுவாங்க. அந்த கெஸ் வந்து சும்மா குருட்டடி கிடையாது. By their experience, by their science, அது பை their evidence, இதெல்லாம் செஞ்சு அவங்க ஒரு கெஸ் பண்ணி ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்தை நோயாளி வாங்கிட்டு வந்து போடுவாங்க, சரியாயிரும். இப்போ நான் வந்து தப்பான சிம்டம் சொல்கிறேன், டாக்டர் மருந்து கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாது.
டாக்டர் வந்து உங்களை புரிஞ்சுக்கல, நோயாளியை கொடுக்க முடியாது. நோயாளி டாக்டர் புரிஞ்சுக்கல, அந்த மருந்து வேலை செய்யாது, மருந்தே கொடுக்க முடியாது. ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, இதுதான் நோயை குணப்படுத்துவதற்கு மிக முக்கியமானது.
அந்த ட்ரஸ்ட், அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி வரும்னா ரெண்டு பேரும் உரையாடுறதுல தானே வரும். ஆனா டாக்டர்ஸ், நாங்க என்ன சொல்ல வரோம்னா, டாக்டர்ஸ் வந்து பொதுமக்கள் கிட்ட உரையாடுறதே கிடையாது அப்படின்னு சொல்ல வரோம். ஏன்னா உரையாடல் வந்து இந்த நோயா இந்த நோயா அது கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த நோய்க்கு இந்த மருந்து சாப்பிட்டா இப்படி வரும், இந்த நோய்க்கு இந்த மருந்து சாப்பிட்டா அப்படி ஒண்ணும் இல்லைங்க. இந்த கேஸ்லயுமே இந்த நோய்க்கு இந்த ஹீமோதெரப்பி கொடுத்தா இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு டாக்டர் முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தா அந்த நோயாளி வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா வேண்டாமாங்கிறத அவங்க டிசைட் பண்ணிருப்பாங்க இல்லையா? இப்போ வந்து டாக்டருக்கு இந்த நிலைமை வந்திருக்க வேண்டியது இல்லை.
சுகருக்கு நாட்டு சக்கரை சாப்பிட்டா சரியாயிரும், ஒயிட் சக்கரை சீனி சாப்பிட்டா சரியாகாது, அது கெடுக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கா இல்லையா?
நாட்டு சக்கரை பொதுவா நல்லதுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆனா சுகருக்கு சாப்பிட்டா நல்லா ஆயிடும் அப்படிங்கிற
அதான் சுகர் பிரச்சனை இருந்தால் நாட்டு சக்கரை சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா மற்ற சக்கரை சாப்பிட்டா சிக்கல் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா?
இருக்கு.
இந்த நம்பிக்கை உள்ள நோயாளிகிட்ட டாக்டர் போய் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஒழுங்கா நான் சொல்ற மாத்திரையை போடுன்னு கண்டிப்போட தான் சொல்லணும் இல்லையா?
நிச்சயமா.
மருத்துவ அறிவியல் பற்றின அறிவு வந்து பொது சமூகத்துல அதிகமா இருக்கணும். இருக்கிற சமூகத்துல தான் இந்த உரையாடல்கள் வந்து ஒரு இருதரப்பா இருக்க முடியும். அப்படிப்பட்ட அறிவு சமூகமா இந்தியா இல்லை. இப்பதான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம் தமிழ்நாடு. அதனால வந்து டாக்டர் வந்து பல நேரங்கள்ல கண்டிக்கலாம், கண்டிக்கணும். நீ இதைத்தான் சாப்பிடு, நான் சொல்றதான் செய்யணும், மற்றதை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். நீங்க வந்து ஒரு நல்ல நாலேஜபிளான பேஷண்ட்டை வந்து டாக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இதெல்லாம் இருக்கு அப்படிலாம் இன்னைக்கு பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாலேஜபிளான பேஷண்ட்ஸ்ன்னு சொல்லிக்கிறாங்கல்ல, இவங்களே கூகுள் டாக்டரா போய் போறாங்க. அப்போ பல மருத்துவமனைகள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க, கூகுளை படிச்சுட்டு என்கிட்ட வந்து கேட்காத, உயிரை வாங்குறாத.
பல தனியார் மருத்துவமனைகள்ல எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா, தனியார்லயும் இருக்குது, அரசுலயும் இருக்குது. நீ கூகுளை பார்த்து எதை எதையோ படிச்சுட்டு வந்து ஏன் உயிரை வாங்காத, டாக்டர் நான் தான், நீ கிடையாது, கூகுள் டாக்டர் ஆக முடியாதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ரெண்டு சிக்கல் இருக்குது. அதனால வந்து நீங்க அதையெல்லாம் நீங்க புறந்தள்ளிட்டு, இது எங்க அம்மா, இது நீ மருந்து தப்பா கொடுத்துட்ட, அதனால நான் குத்துனேன்னு சொல்றதுங்கிறது வந்து அது மருத்துவத்துறையே சீரழிச்சிரும். நான் திருப்பி சொல்றேன், நீங்க நாளைக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, போகும்போது வந்து டாக்டர் சந்தேகத்தோட போறீங்க, நோயை சொல்றீங்க, டாக்டர் வந்து உங்க மேல பயப்படுறாரு, குத்திருவாப்புலையோ, கத்திட்டா துப்பாக்கியா அப்படின்னு பயப்படுறாப்புலன்னா நீங்க லேசாக தலைவலின்னு சொல்றீங்க. தலைவலிக்கு பல காரணம் இருக்கு. பிரெயின் டியூமரா இருக்கலாம், உங்களுக்கு பக்கவாதமா இருக்கலாம், உங்களுக்கு ப்ரெஷராக இருக்கலாம், உங்களுக்கு கிட்னி கோளாறாக இருக்கலாம், சாதாரணமாக தூக்கமின்மையினால இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்னால வந்திருக்கலாம், நீங்கள் வந்து சாப்பிட்டதுல ஏதாவது கோளாறு இருந்திருக்கலாம், தலைவலிக்கலாம், கண் பிரச்சனையாக இருக்கலாம், அல்ல சாதாரண ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். டாக்டர் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பேராசிட்டமால் வாங்கி கொடுத்துடலாம், உங்களுக்கு சரியாயிடலாம். இது நார்மலாக நடக்கக்கூடிய ப்ராசஸ். ஆனால் டாக்டருக்கு பயம் இருந்தால் என்ன செய்வாப்புல, இது பிரெயின் டியூமராக இருக்கும், போய் ஒரு எம்ஆர்ஐ எட்டுவாங்க.
தன் மீதியே நம்பிக்கையில இருந்து அவங்களுக்கு எவிடன்ஸ் கிரியேட் பண்றதுக்கு அவர் துணிஞ்சிருவாரு.
ஆமாம், பிரெயின் எம்ஆர்ஐ அவங்க தலைவலிக்குன்னு சொல்கிறாங்க. தலைவலின்னா பிரெயின் எம்ஆர்ஐ, பிரெயினில் கோளாறு இருக்கலாம், பிரெயின் டியூமராக இருக்கலாம், வந்து நீங்கள் வந்து இது பக்கவாதமாக இருக்கலாம், அதுக்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் எம்ஆர்ஐ எடுத்தால் சரியாயிரும்னு உங்களை எம்ஆர்ஐ எடுக்க சொல்லுவாங்க.
ஆனா அப்படி எம்ஆர்ஐ எடுத்தாலும் மக்கள் வந்து தேவையில்லாம 2000 ரூபாய்க்கு இதை எடுக்க சொல்லிட்டாப்ல, 7000 ரூபாய்க்கு எடுக்க சொல்லிட்டாப்ல அப்படின்னு.
சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் வந்து டாக்டரை வந்து நீங்கள் நம்பி தான் ஆகணும். டாக்டரை நம்பி, இந்த மருத்துவத்துறையை நம்பி ரெண்டு பேரும் உரையாடத்தான் செய்யணும். அது இல்லாமல் நான் குத்திட்டேன் அப்படின்னா எப்படி குத்திட்டேன், எங்கள் அம்மா மேலே பாசம்னு சொல்லி எப்படி நியாயப்படுத்த முடியும்?
சரி,
இந்த துறையே கெடுக்கிற வேலை இது. இதை வந்து மீடியாக்கள் சென்சேஷன் பண்றாங்க.
இப்போ இந்த விஷயத்த வந்து பிஜேபி வந்து கையில எடுத்து அந்த கத்தி குத்துனவரோட குடும்பத்துக்கு ஆதரவாக அவரை வந்து விடுதலை செய்யணும் இல்ல ஏதோ ஒண்ணு அவருக்கு சாதகமாக போராட்டங்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறதா நியூசஸ் வருது. இதை எப்படி பாக்குறது? இது வந்து சரியான இதுவா இல்ல எல்லாம்?
எரியிற நெருப்புல வந்து எண்ணெய் ஊத்துறது தான். நீங்க அரசை நெருக்கிறீங்கன்னா அது வேற. உரிய மருத்துவர்களை போடுங்க, பணியாளர்களை போடுங்க, பாதுகாப்பு செய்யுங்க, மருந்துகள் வாங்குங்கன்னு சொல்றது வேற. ஆனா இந்த சைடு இருக்கு பாருங்க, அது ரொம்ப மோசமானது. பொலிட்டிக்கல் கெயினுக்காக வந்து பொது அமைதியை கெடுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப நீண்ட காலத்துக்கு ரொம்ப மோசமான விஷயத்தை உருவாக்கிறோம்.
இப்போ வந்து ஊடகங்கள் வந்து குற்றவாளி தரப்புல போய் யாருமே, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவரோட குடும்பத்துல போய் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்க மாட்டாங்க. பொதுவாவே யார் விக்டிம் சைடும் அந்த சைடு தான் போய் கேட்பாங்க என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த ஊடகங்கள் வந்து யார் விக்டிம்னே நம்மளாலேயே வந்து ஜட்ஜ் பண்ண முடியாத அளவுக்கு டாக்டர் விக்டிமா இல்ல விக்னேஷ் விக்டிமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி வச்சிருக்காங்களே, அதுக்கு ஊடகங்களும் தானே காரணம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல என்ன குழப்பம் இருக்குது? இதுல யாரு பாதிக்கப்பட்டவர், யாரு கத்தி குத்து வாங்கியிருக்கா?
இல்ல, கத்தி குத்து வாங்கினது வந்து இவர் தான், டாக்டர் தான்.
சரி,
ஆனா வந்து வெளியில வந்து நியூசஸ் வர்றதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சைட்ல, அதாவது விக்னேஷ் தரப்பு வந்து ரொம்ப பாவங்கிற மாதிரி.
இன்னைக்கு உலக அளவுல கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் என்ன?
ட்ரீட்மெண்ட் வந்து தொடர் சிகிச்சை தான்.
ஹீமோதெரபி தான் இல்லையா? இந்த ஹீமோதெரபி தான் டாக்டர் பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு. ஹீமோதெரபி ஒர்க் ஆகிற முறை என்ன?
கேன்சர் எப்படி வருது? உங்க உடல்ல இருக்கிற பல செல்கள் அழியறதுனால. அந்த செல் வந்து அழியிறது மட்டும் இல்லாமல் பக்கத்து செல்லை போய் அழிக்கும். இதுதான் கேன்சர் வந்து உடம்பு முழுவதும் பரவும். அப்போ கீமோதெரப்பி என்ன செய்யறாங்கன்னா, இந்த அழிந்து போன செல் இருக்கு இல்லையா, கேன்சரால பாதிக்கப்பட்ட செல்களை வந்து கீமோதெரப்பி வந்து அழிக்கும். அது செய்யும் போது பக்கத்து செல்களை நல்லா இருக்கிற செல்லை கூட பாதிக்கலாம். இது உலகளாவிய மருத்துவ உலகம் ஏற்றுக்கொண்டது. அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் இப்போ
இந்த பாதிப்பு வரும்போது இயல்பாவே பேஷண்டோட உடல்நிலை மோசமானதாக இருக்கும்.
ஆகும். அப்போ வந்து உங்களுடைய பாதிக்கப்பட்ட செல் இருக்கு இல்லையா, அதை எந்த அளவுக்கு வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணமோ அந்த அளவுக்கு வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நல்ல செல் குறைவாக அழிக்கப்படணும், குறைவாக பாதிப்படையணும். கெட்ட செல்கள் வந்து முழுமையா டெஸ்ட்ராய் பண்ணப்படணும். அது நடந்துருச்சுன்னா கீமோதெரப்பி சக்ஸஸ் ஆகும். சிலருக்கு இது ஒர்க் அவுட் ஆகாம போகலாம், இது ஒர்க் அவுட் ஆகாம போகலாம். அவங்களுக்கு வேறு விதமான விளைவுகள் வரலாம். இதையெல்லாம் வந்து டாக்டர் வந்து முன்னாடியே முடிவு பண்ணுவது இல்லை. அவங்களுடைய பெர்சன் அந்த தனி பொறுத்து இருக்குது, அந்த தனி நபருடைய இம்யூனிட்டி பவரை பொறுத்து இருக்குது, அந்த காலகட்டத்தில் எடுக்கிற உணவு மருந்துவம் எல்லாம் சேர்ந்து இருக்குது, அவருடைய ஹெரிடிட்டி, அதில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது.
நோயோட தீவிரத்தை பொறுத்து தான்.
அப்போ இதையெல்லாம் வந்து இந்த அறிவே இல்லாத பேஷண்ட்டோட அம்மாவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ எப்படி வந்து தீர்ப்பு எழுத முடியும்? இதை பார்த்துக்கிட்டு டாக்டர் ஃபெட்டர்னிட்டி இந்த கீமோதெரப்பிங்கிற சிகிச்சை பல ஆண்டுகள் ஆய்வுக்கு பின்னாடி தான் உருவாகிருக்குது.
நிச்சயமா
அது வெறும் வந்து இந்த பாலாஜி உருவாக்கலை கீமோதெரப்பியை இல்லையா, தமிழ்நாடு அரசு உருவாக்கலை, உலகளாவிய மருத்துவ உலகம் உருவாக்கி இருக்குது. அதை நீங்க வந்து இந்த கீமோதெரப்பியால தான் கிட்னி பாதிக்கப்பட்டுருச்சு, லங்ஸ் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி கத்தி எடுத்து குத்துறீங்க. குத்திட்டு அதுக்கு வந்து போராட்டம் வேற, அந்த நோயாளியை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மீடியா ட்ரையல் வேற.
அது அரசியலா வேற ஆக்கி சென்சேஷன் ஆக்குறாங்க.
நீங்க போலீஸ் இருக்காங்கல்ல, போலீஸ் வந்து ஒரு குற்றம் நடக்கிறத நேரில் பாக்குறாங்க. அவங்க சிசிடிவி கேமரா வச்சு பண்ணிட்டாங்க, ரெக்கார்டே பண்ணிட்டா கூட அவங்க வந்து தீர்ப்பு எழுத முடியாது. அவங்க வந்து எஃப்ஐஆர் தான் போட முடியும் இல்லையா, குற்றப்பத்திரிகை தான் தாக்கல் பண்ண முடியும்.
ஆமா ஆமாமா, குற்றப்பத்திரிகை
விசாரிச்சு அதை வந்து தீர்ப்பு எழுத வேண்டிய கடமை வந்து உரிமையும் அதிகாரமும் வந்து நீதிமன்றத்துக்கு இருக்கு.
நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு.
அதே மாதிரி நீங்க மருத்துவத்துல ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதற்கு வந்து அந்த துறை விசாரிக்கணும், எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அது சரியா இருந்த அந்த குற்றம் நடந்துச்சுன்னா தான் தண்டிக்கப்படணும். ஆனால் அது எதுவுமே நடக்காம ஒரு கத்தியால குத்திடுவாராம். அந்த கத்தியால குத்துனது சரின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் அவர் தம்பிகிட்ட கேட்டு தீர்ப்பு எழுதிடுவாங்களாம். எப்படி நீயே வந்து குத்திடுவ, தீர்ப்பு நீயே எழுதிடுவ, இது எவ்வளவு மோசமானது.
நிச்சயமா வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. அது எந்த வகையில இருந்தாலுமே வன்முறை வந்து நிச்சயமா வந்து தடுக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.